குருவின் பொற்பாத திருவடிகளை வணங்கியும், அன்னையின் பொற்பாத திருவடிகளை வணங்கியும், பக்தர்களாகிய உங்களின் திருவடிகளை வணங்கியும் இந்த சத்சங்கத்தை துவங்குகிறேன். முதலாவதாக குருவின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம். குரு மந்திரம் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு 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 ராயா. நாமமே பலம் அப்படிங்கிறத தலைப்பில் இன்று சத்சங்கம். இந்த பாரத கண்டத்தில் எங்கெல்லாம் குரு பீடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நியமம் இருக்கும். அதாவது குரு இருப்பார், அவர் தீட்சை கொடுத்ததுக்கு அப்புறம்தான் அந்த மந்திரத்தை வந்து நாம் வந்து நியமப்படி அதை வந்து கடைப்பிடிச்சு அந்த குரு சன்னிதானங்கள் என்னென்னலாம் சொல்கிறதோ அதுபடி நம்ம வந்து கேட்க வேண்டியிருக்கும். அது வந்து மந்திர உபதேசம், தீட்சை. இது வந்து என்ன கேட்டிங்கன்னா நாமம். இந்த நாமத்தையே நம்ம வந்து மந்திரமாக எடுத்துக்கிறதுக்கு வந்து நம்ம தெய்வ குழந்தை yogiramsuratkumar தன்னுடைய திருமேனி தாங்கிய நாமத்தையே நமக்கு சொல்லியிருக்காரு. இதில் எந்த விதமான கட்டுப்பாடும் நமக்கு அவர் கொடுக்கலை. நாமம் சொல்லுங்கள், என் தந்தை உடன் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்று அறுதியிட்டு உறுதியிட்டு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நாமத்தை சொல்வதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன். ஒரு சின்ன சம்பவம் எங்கள் வீட்டில் நடந்தது. அதன் மூலியமாக அந்த நாமத்தினுடைய பலம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கடந்த மாதம் மார்ச் 8ஆம் தேதி என்னுடைய பையன் விளையாட போகும்போது கீழே விழுந்துட்டு வந்துட்டான். அப்போ கீழே விழுந்து வந்தவன் என்ன சொல்கிறான், எப்பா நான் விளாண்டேன், கிரிக்கெட்டில் கேட்ச் பிடிச்சேன், கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்னால் என்னடா செய்யுதுன்னு கேட்டால் முழங்காலில் வலிக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம என்ன பண்ணுறோன்னா அவரை வந்து ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறோம். ஒரு டெம்பரவரியாக என்ன நடந்திருக்குன்னு பார்க்குறோம். அப்போ அவர் சொல்கிறாரு, எலும்பு டாக்டரு ஒரு எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. எக்ஸ்ரேல ஒன்றும் தெரியல. அப்போ மதுரையில் போய் பார்ப்போம்னு சொல்லும்போது மதுரையோட டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கல. அப்போ ஒரு 10 நாள் டிலே ஆகுது. 10 நாள் டிலே ஆன உடனே நாங்கள் அவனை கூட்டிகிட்டு மதுரைக்கு போகிறோம்.
மதுரைக்கு போய் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், டாக்டர்கிட்ட காட்டினா அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, முழங்கால் மூட்டில் உள்ள ஜவ்வு கிழிஞ்சு போச்சு, அது வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படிங்கிறாரு. இப்போ ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னோடனே எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க கண்ணீர் விடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அடுத்து என்ன செய்யணும்னு கேட்குறேன். அடுத்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்கங்கிறாங்க. நாங்கள் எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் எடுக்க போகிறோம். போனால் அங்கே இருக்குது கூட்டமான கூட்டம், திருவிழா மாதிரி இருக்குது. அப்போ கவுண்டரில் டோக்கன் கட்டிட்டு பணத்தை கட்டிட்டு நிற்கிறோம். ஸ்கேன் எடுக்கிறதுக்கு 4லேருந்து 5 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பகவானே, இது என்ன 5 மணி நேரம் ஆகுதுன்னு சொன்னால் என்ன செய்கிறது? நாங்கள் பணம் கட்டினதே 3 மணிக்கு, 5 மணிக்கு 5 மணி நேரம் கழிச்சுன்னா 8 மணிக்கா ஸ்கேன் எடுக்க முடியும், என்ன செய்கிறதுன்னு சொல்லி நாங்கள் பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, பகவான் நாம என்ன மனசுக்குள்ளே அவர் நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம இப்படி ஒரு சூழ்நிலையாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல தான் பகவானுடைய அந்த நாம பலத்தினுடைய லீலாவை காட்டுகிறார். என்ன செய்கிறாருன்னா, சென்ற சத்சங்கத்தில் தின்னப்பன் சார் வந்து நமக்கு வந்து ஒரு உரையாடல் கொடுக்கும்போது, காசியில் காசி விஸ்வநாதர் நான் வணங்க போகும்போது ஒரு தெரியாத நபர் போல் வந்து அவர் உடன் இருந்து அவரை வழிபாடு முடிக்க வைத்து பிரயாணம் கிளம்பும் வரை கூட இருந்தார் பகவான் அப்படிங்கிற தின்னப்பன் ஐயா சொன்னாங்க. இங்கே எனக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, எனக்கு தெரிஞ்ச நபர் மாதிரி உள்ள வர்றார். அது யாருன்னு கேட்டிங்கன்னா, குன்றக்குடி ஆதீனத்தினுடைய தலைவர் தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்கள் உருவத்தில் பகவான் வந்து உள்ளே வர்றார். அப்போ நான் என்னுடைய மனைவிட்ட சொல்கிறேன், பொன்னம்பல அடிகளார் வந்திருக்காருப்பா அப்படிங்கிறேன். பொன்னம்பல அடிகளார் தான் எங்களுடைய திருமணத்தை நடத்தி வச்சவர். 27 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய தலைமையில் தான் எங்களுக்கு திருமணமே நடந்தது. அன்றைக்கும் துறை போல் இவர் தான் வந்து என்ன பண்ணார், அவர் தான் வந்து எங்கள் திருமணத்தை நடத்தி வச்சார். அவர் உள்ளே வர்றாருப்பா நான் சொல்கிறேன். அப்போ நாங்கள் ரெண்டு பேர் அங்கே இருக்கிற கூட்டத்திலே பொன்னம்பல அடிகளாரை எங்கள் ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போய் அவரை போய் வணங்குறோம். பார்த்தா அவர் ஒரு ஸ்கேன் எடுக்க வந்திருக்காரு. அப்போ ஸ்கேன் எடுக்க வந்தவர் அவர் என்ன பண்ணிட்டார், அவர் விஐபி, அவர் உள்ளே போயிட்டார். அப்போ அவருடைய உதவியாளர் இருந்தார், சிங்காரம்னு சொல்லி அவர். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், சிங்காரத்தை கூப்பிட்டோம். ஐயா எங்கள் சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது, நாங்களும் உடனே ஸ்கேன் எடுக்கணும், என்ன செய்யலான்னு. இருங்க நான் வந்து மேனேஜர்கிட்ட நான் சொல்லிடுறேங்கிறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா மேனேஜர்கிட்ட போய் சொல்கிறாரு. மேனேஜரை எங்களை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு நீங்கள் நேராக 2வது பில்டிங் போங்க, அங்கே போய் உங்களுடைய என்ட்ரி மட்டும் போட்டுருங்க, வேலை நடக்குன்றாரு. இப்போ பாருங்கள், 5 மணி நேரத்தில் ஆகும்னு சொன்ன ஒரு வேலை எங்களுக்கு 1 மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சு போச்சு. நாங்கள் 2வது பில்டிங் போனோம், ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சாங்க, ஸ்கேன் எடுத்தாங்க, கீழே வந்துட்டோம். ஸ்கேன் எடுத்துகிட்டு கீழே வந்தோடனே நீங்கள் போய் ரிப்போர்ட் கவுண்டரில் போய் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. சரின்ட்டு அங்கே போய் வெயிட் பண்ணால் சும்மா நாள் நாங்கள் அங்கே போன உடனே ஸ்கேன் ரிப்போர்ட் எப்போ கிடைக்குன்னு கேட்டேன். நீங்கள் எப்போ ஸ்கேன் எடுத்தீங்க? நாங்கள் எடுத்து 1 மணி நேரம் ஆச்சுன்னு சொன்னோம். அப்போ என்ன சொன்னாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போ தான் வந்து 30வது டோக்கன் போயிட்டுருக்கு, உங்களுக்கு 88 நேரம் ஆகும்னாங்க. திரும்பவும் என்னப்பா செய்கிறதுன்னு யோசிக்கும்போது எங்கள் வீட்டில் சொன்னாங்க, இவ்வளோ நேரம் ஆகுன்னா என்னப்பா செய்கிறது, மேனேஜரை காண்டாக்ட் பண்ணுறீங்களா? நாங்கள் இப்போ நான் ஒரு தயக்கத்தோடைய பகவானை நினச்சிக்கிட்டு மேனேஜருக்கு ஃபோன் பண்ணால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், அங்கேயே இருங்க, நான் வந்து வாங்கி தர்றேன். ஆக கிட்டத்தட்ட அந்த நாமத்தோட பலன், பகவானை நீங்கள் வந்து சதா சர்வகாலமும் நினச்சிக்கிட்டே இருக்கிறதுடைய பலன் என்னன்னா, நமக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு ஒரு 5 மணி நேரம், ரிப்போர்ட்டுக்கு ஒரு 3 மணி நேரம்னு இருந்ததை அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 2.5 மணி 3 மணி நேரத்தில் எங்களுக்கு வந்து அந்த ரிப்போர்ட்டை கையில் கொடுத்துட்டாங்க. இதுக்கு முழு பின்னணி யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய குருநாதர் yogiramsuratkumar தான். அன்னைக்கு ஒரு துறவி போல அவர் வரலன்னா நாங்கள் தவிச்சுக்கிட்டு தான் இருப்போம். அவரே குழந்தை, ஆனால் நாம் அனைவரும் அவருக்கு குழந்தை. இந்த குழந்தை பரிதவிக்கிறத அவர் ஒரு காலமும் பார்த்துக்கிட்டு இருக்கவே மாட்டார். எப்பொழுதுமே ஒரு தாய் எப்படி குழந்தை என்ன வேலை செஞ்சாலும் அவங்களுடைய உள் மனதும் எல்லா கவனமும் அந்த குழந்தையின் மேலே தான் இருக்கும். தொட்டியில் தூங்கிட்டு இருந்தாலும் குழந்தை மேலே தான் இருக்கும், தவழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் குழந்தை மேலே தான் இருக்கும், சமைச்சிக்கிட்டு இருந்தாலும் குழந்தை மேலே தான் இருக்கும். இப்படி இந்த தெய்வ குழந்தை இந்த குழந்தையின் மேல் ஒரு கருணை காட்டியதால் அன்று 8 மணி நேரத்தில் நடக்க வேண்டிய ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு ரிப்போர்ட் கிடைக்க வேண்டிய ஒரு இது ஒரு 3 மணி நேரத்தில் எங்களுக்கு கிடச்சி நாங்கள் திரும்பவும் டாக்டரை போய் பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோம். சரி, இது வந்து அன்னைக்கு நடந்துச்சு. அப்புறம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். நாங்கள் ஒரு தேதி சொல்கிறோம், அவர் ஒரு தேதி சொல்கிறாரு.
திரும்ப அவர் ஒரு தேதி சொல்கிறாரு, நாங்கள் ஒரு தேதி சொல்கிறோம். அடப்படவே மாட்டேங்குது. சரி, ஆனது ஆச்சுப்பா, சாமி என்ன நினைக்கிறாரோ, நாம் நினைக்கிறத விட சாமி நினைக்கிறது தான் நமக்கு நல்லதாக அமையும் அப்படின்ட்டு நாங்கள் காத்திருக்கும்போது 26ஆம் தேதி 8 மணிக்கு நீங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். போட்டு 5:45 மணிக்கு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறோம். எங்கேருந்து தான் ஒரு வண்ணத்து பூச்சி 5:45 மணிக்கு வந்ததுன்னு தெரியாது. என் பையனுடைய காலை 2 காலையுமே சுற்றி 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 ஒரு 3 சுற்றி சுற்றிட்டு அப்படியே பறந்து போயிட்டாங்க. அந்நேரம் பார்த்தீங்கன்னா விடிந்தும் விடியாமலும் ஒரு டிம் இருட்டு. அந்த டிம் இருட்டுக்குள்ளே அவங்க வந்து சுற்றிட்டு அப்படியே பறந்து போயிட்டாங்க. நான் அந்நேரமே என் பையனை சொல்லிட்டேன், தம்பி உனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு, இனிமே நமக்கு சும்மா தான் அங்கே வேலை. அந்த மாதிரி அவர்கள் நம்மை பரிதவிக்க விடாமல் அந்த நாமத்தின் பலனை அந்நியாருமே கொடுக்க முடியும். அது பகவானுடைய நாமம் சொல்வதால் மட்டுமே நடக்கும். இதை எங்கள் வீட்டுக்காரமாட்ட சொன்னால், ஏங்க நான் 5 மணிக்கு 5:30க்கெல்லாம் எழுச்சி வாச தொளிச்சா என்னை கொசு தான் கடிக்குது, வண்ணத்து பூச்சி நான் எங்கே பார்த்தேங்கிறாங்க. அதாவது ஒரு நாளும் நானும் பார்த்தது கிடையாது. நான் பார்த்திருக்கிறேன். ஒரு 8:30 மணி 9 மணிக்கு அப்படியே அப்படியே வீட்டோரமாக ஒரு சின்னது புதுசாக கலர் கலராக 2-3 பூச்சிகள் போகும். அது எல்லா தெருவுலையுமே போகுது. ஆனால் அந்த 5:50 5:45 மணிக்கு எங்கிருந்து தான் பகவான் அந்த வண்ணத்தி பூச்சி ரூபத்தில் வந்தாரோ தெரியாது. என் பையனை 3 முறை வலம் வந்தார். இந்த காலம் 3 முறை வலம் வந்தார், இந்த காலையும் 3 முறை வலம் வந்தார். அப்படியே பறந்து போயிட்டாங்க. இதற்கு மேல் எனக்கு என்ன வேண்டும்? என் பையன் சொல்கிறான், இது எல்லாமே நீங்கள் நாம சொல்கிறதுனால வந்த ஆசீர்வாதம் எனக்கு. இதற்கு மேல் ஒரு சாட்சி இருக்குமே ஆனால் நாம் நாமத்தை விடாது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கு பல சத்சங்கங்களில் பல நபர்கள் சொல்லியிருக்கிறார்கள். காலைல எந்திரிக்கும் போது சொல்லுங்கள், பால் வாங்கும்போது சொல்லுங்கள், டீ போடும்போது சொல்லுங்கள், அரிசி களையும் போது சொல்லுங்கள், அடுப்பு பற்ற வைக்கும் போது சொல்லுங்கள் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் நாமம் சொல்லிக்கொண்டே இருப்பது எப்படி இருக்குமே ஆனால், நாம் சதுரகிரி, வெள்ளியங்கிரி மலை, பர்வதமலை இங்கெல்லாம் நாம் சிவபெருமானை சந்திக்க செல்லும்போது ஏற்றம் அதிகமாக இருக்கும் இடங்களில் நம்முடைய சொந்த கால்களை நம்பாமல் எப்படி ஒரு ஊன்றுகோலை நம்புகிறோமோ அதேபோல் நாம் நம் குருவின் நாமத்தை முழு நம்பிக்கையோடு பிடித்தோமேயானால் ரெண்டு காலை கூட நம்ம நம்ப மாட்டோம், ஆனால் அந்த குச்சியை தான் நம்புவோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஏற்ற நிலை நம்மளுடைய வாழ்விலும் ஒரு ஏற்ற நிலை வேண்டுமே ஆனால் அந்த ஊன்றுகோல் போல் நம்முடைய குருவின் நாமத்தை விடாமல் நம்பிக்கையோடு, ஆழ்ந்த நம்பிக்கையோடு அந்த குரு நாமத்தை விடாது ஜெபிப்போமே ஆனால் நம்முடைய அந்த நாமத்தினுடைய பலன் அப்பைக்கப்பயே கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. போதும். yogiramsuratkumar, yogiramsuratkumar, yogiramsuratkumar. Jayaguru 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 ராயா.